இன்னும் அடுத்த முட்டை இறக்க. ஓகே.
நண்பர்களே, நானும் ஸ்பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கான்கிரீட் ரூஃப் போட போகும்போது கவனிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள். நிறைய விஷயங்கள் இருக்குது. கான்கிரீட் ரூஃப் போட போகும்போது நம்ம என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத அதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு சில விஷயங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கட்டடம் கட்டுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம், நம்மளுடைய main business three sixty degree construction தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில், அதாவது பத்து சதவீதத்தில் இன்றைக்கி வந்து நம்ம ரூஃப் போடுறோம். அதில் கவனிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களை நான் அந்த வீடியோவில் காட்ட போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரூஃப் போட போகும்போது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர் பிளாக் வைக்கக்கூடிய இந்த விஷயத்தை வந்து கம்பல்சரி செஞ்சே ஆகணுங்க. மேக்ஸிமம் எல்லாருமே செஞ்சுருவாங்க. இருந்தாலும் நம்ம வந்து கூடுதல் கவனம் செலுத்தி இது கரெக்டாக ப்ராப்பராக கவர் வைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். கவர் வைக்கிறனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த கவர் பிளாக்ஸ் வைக்க போகும்போது அந்த கம்பிக்கும் அந்த கீழே உள்ள சீலிங் இடையில வந்து ஒரு ஒரு இன்ச் ஒன்றரை இன்ச் கேப் கிடைக்குங்க. அந்த கேப்பில் அந்த கான்கிரீட்லாம் ஃபில் ஆகும்போது கம்பி வந்து வெளியில் சுத்தமாக தெரியாது. இதனால் கிராக் வராது, கம்பி கரல் பிடிக்காது, பில்டிங்கோடைய அந்த ஸ்லாபோட ஸ்ட்ரென்த் வந்து நல்லாயிருக்கும், லைஃப் வரும். அதனால் கட்டாயம் வந்து கவர் பிளாக் கரெக்டாக இருக்கா, ப்ராப்பராக இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். அந்த வேலை தான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. கவர் பிளாக்ஸ் வச்ச பிறகு அடுத்து கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரூஃப் போடுறதுக்கு முன்னாடி அடிச்சிருக்கக்கூடிய பீமும் அந்த ஸ்லாபும் மட்டத்துக்கு இருக்கா, வாட்டர் லெவலுக்கு இருக்குதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீமையும் அந்த ஸ்லாபையும் வாட்டர் லெவலுக்கு இருக்குதா அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அந்த கம்பிலையும் இந்த கம்பிலையும் ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு ரெண்டு அடி மார்க்கிங் வச்சுட்டு இதுக்கு அதுக்கு நூல் கட்டி பார்ப்பாங்க. நூல் கட்டி பார்த்து சென்டர்லையும் அதே அளவு வருதான்னு செக் பண்ணுவாங்க.
ஆ,
அதில் சென்டரில் முன்ன பின்ன ஹைட்டு கூட குறவு இருந்துச்சுன்னு சொன்னால் அதை கீழேருந்து அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. அதனால் பீம் வந்து மட்டமாக இருக்கா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணுவோம். அடுத்து ஸ்லாபை செக் பண்ணுவோம். அந்த ரெண்டு அடி மார்க்கில் வந்து கயிறு கட்டுறாங்க, ரெண்டு பக்கமும் கயிறு கட்டுவாங்க. இங்கேயுமே அதே மார்க்கில் அதே மட்டத்தில் கயிறு கட்ட போகிறோம்.
இதுக்கு நேரா பீம்ல ஜாக்கி வச்சுக்கிதா? ஜாக்கி முட்டு வச்சிருக்கா? பீம்ல பீம்ல அதை தூக்கு. ஆமா, லைட்டா தூக்கு.
இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு அரை இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருக்குது. அதனால் கீழே வந்து வந்து அதை நம்ம லேசாக தூக்கணும் பீம் மட்டத்துக்கு.
கால் வாரம் கட்டு ஓகே மேஸ்திரியா. அடுத்தது ரெண்டாவது முட்டு தான். ரெண்டாவது முட்டு மட்டும் லைட்டாக ஒரே நூல் அசுக்கு.
பாருங்கள், இப்போ கீழே கொஞ்சம் தூக்குனாங்க, ஓரளவுக்கு சரியாக வந்துருச்சு.
ஆ போதும்
ஆ இப்போ கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள்.
போதும். Okay okay. இது இங்கே மேஸ்திரியா இந்த இடத்துல பார், இங்க இருக்க இந்த முட்டு மட்டும்.
இந்த இடத்துல மட்டும் கடைசி வரைக்கும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது வந்து பீம் மட்டம் பார்க்குற மெத்தடுங்க. இந்த கார்னரில் இதில் ஒரு மார்க்கு அதே அளவு, அது மாதிரி அந்த காலத்தில் மார்க் பண்ணி ரெண்டுக்கும் கயிறு கட்டி
ஆ இன்னும் கொஞ்சம் ஒரு நூல் அசுக்கு.
இந்த
பார், கட்டுக்கம் தெரியுதா? பலகோரம் அந்தான்லாம் கட் ஆகுது. இதை மட்டும் ஒரு நூல் ஏற்றி விடு, ஏற்றி விடுன்னா போதும் போதும்
பாருங்கள், இப்போ ஃபுல்லாகவே கரெக்டாக இருக்குது.
போதுண்ணா.
கீழே ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாங்க. நம்ம கீழே போயிட்டு அடுத்த காலத்துக்கு வந்து எப்படி சரி பண்ணுறாங்கிறத கீழே தான் காட்டுறேன் உங்களுக்கு.
ஓகே, இது சரியா போச்சு, இது சரியா போச்சு. அந்த
கீழே மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். இடத்துல லேசாக தூக்க சொல்கிறனால கீழே அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க பாருங்கள். இருக்கக்கூடிய எல்லா பீமுமே மேலேருந்து செக் பண்ணி மட்டம் தூக்கியாச்சுங்க.
அந்த பக்கம் வந்து தீர்ப்பு கட்டணும்.
இந்த பீம் ஃபுல்லாக மட்டம் தூக்கியாச்சு. அடுத்து வந்து ஸ்லாப் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸ்லாப் வந்து மட்டம் தூக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மட்டம் தூக்க போகும்போது சில நேரத்தில் இந்த கீழே உள்ள முட்டுலாம் வந்து லூஸ் ஆயிரும். இந்த கொடுத்துருக்கிற முட்டுலாம் வந்து ஒரு சில முட்டுகள் லூஸ் ஆயிரும். அதனால் மட்டம் தூக்கி முடிஞ்ச பிறகு கீழே எதுவும் முட்டு லூஸாக இருக்கா என்னங்கிறத ஒரு வாட்டி கட்டாயம் செக் பண்ணிடணும். அந்த முட்டு லூஸ் ஆயிருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஸ்லாப் வந்து உட்காந்துரும். உட்காந்துச்சுன்னா பெண்ட் இருக்கும், சில நேரத்துக்கு கிராக் வரும். அதனால் வந்து முட்டு தூக்கி அந்த மட்டம் தூக்கி முடித்த பிறகு நம்ம இருக்கிற எல்லா முட்டையுமே வந்து ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறணுங்க, முட்டை எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
முட்டு முன்ன இறக்குற மாதிரி அந்த முட்டையா இருக்கு.
பாருங்கள், இது வந்து ஸ்லாப் மட்டம் பார்க்குறது.
ஆமா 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 ஆமா,
மூணு வகையான ஒரே மாதிரி பைப் வச்சு இந்த கார்னரில் ஒரு பைப், இந்த கார்னரில் ஒரு பைப் ஒரே மட்டத்தில் அதை பிடிச்சிட்டு நடுவில் சென்டர் பைப்பை வச்சு வச்சு பார்த்துட்டு வருவாங்க.
இன்னும் கொஞ்சம் இருக்கு. ஆ போதுரே. ஓகே
அது கூட குறைவாக இருந்துச்சுன்னு சொன்னால் பாருங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்குது பாருங்கள்.
ஓகே ஆ ஓகே.
என்னதான் சென்ட்ரிங் அடிக்கும்போது அவங்க கரெக்ட் பண்ணி டியூப் லெவல் பிடிச்சி அடித்தாலுமே அந்த அடித்து முடிகிற நேரத்தில் கடைசியில் இந்த மாதிரி சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து நம்ம பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து ரிசல்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூராக வரும், கரெக்டாக வரும்.
முடிச்சிட்டேனா?
ஏம்பா அடுத்த லைன்ல இப்ப இறக்குனே அதே மாதிரி ஃபர்ஸ்ட் முட்டை
பாருங்கள், அது கொஞ்சம்
இறக்குனே அங்கேயே தான் பக்கத்துலயே
பாருங்கள், இது வந்து கொஞ்சம் இறக்கணும். இப்போ பாருங்கள், இறக்கணுன்னா கீழே வந்து மட்டமாக போயிடும்.
கீழே இருக்கு. இன்னும் இறக்கு, அம்மி கூடு. ஓகே, அட்டு முட்டையா இருக்கு.
இந்த முட்டும் பாருங்கள் கொஞ்சம் இதாக இருக்குது.
ஆமா
இப்போ இறக்கணுன்னு பாருங்கள், மட்டம் கரெக்டாக வருது.
ஆ ஓகே ஓகே. இன்னும் அட்டு முட்டை இறக்க. ஓகே, இது அடுத்த அட்டு முட்டை. ஆ சரி, ஓகே. லட்சுமணா, இந்த முட்டையா இருக்கு. ஃபர்ஸ்ட் முட்டை, ஃபர்ஸ்ட் முட்டையா இருக்கு.
ரூஃபுக்கு வந்து லிஃப்ட் ரெடி ஆகிட்டு இருக்கு, மேலே ரூஃப் போடுறதுக்கு. இப்போ எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் தண்ணி வந்து போர் கிடையாது, போரில் வந்து கிணறு தான். கிணறு தண்ணி வந்து கொஞ்சம் உப்பாக இருக்கிறனால பெரும்பாலும் கட்டடங்களுக்கு வந்து நம்ம வெளியில் நல்ல தண்ணி வாங்கி தான் எங்கள் பகுதிகளில் நம்ம கட்டுவோம். ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் பொறுத்த வரைக்கும் நிலத்தடி நீரில் வந்து கட்டடம் கட்டக்கூடிய அளவுக்கு வந்து தண்ணி வந்து ஒரு சில இடங்களில் மட்டும்தான் இருக்கும். அதனால் இப்போ ஒரு ஃபுல் டிராக்டர் ஆறாயிரம் லிட்டர் தண்ணியுமே நம்ம வாங்கியிருக்கோம். அதை வந்துட்டுருக்கு. கல் இருக்குது பிரபா, முன்னாடி போயிட்டு வா. இப்போ அங்கேருந்து இந்த மாதிரி ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக எல்லா ரூமுமே மட்டம் பார்த்துட்டு வந்துட்டாங்க.
கடைசி முட்டை. ஆமா,
இந்த சின்ன பேலன்ஸ் மட்டும்தான் இருக்குது. இதையும் இப்போ பார்த்து முடிச்சிருவாங்க. இப்போ மேலே உள்ள வேலை நம்மளுக்கு இவ்வளோ தாங்க.
இன்னும் கொஞ்சம் போதும் போதும்.
இது முடிஞ்சின்னு சொன்னால் அடுத்து வந்து நம்ம ரூஃப் போட்டுடலாம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி லைட் பாயிண்ட்ஸில் வந்து இந்த மாதிரி கீழே அட்டை வச்சிட்டோம்னா, பாயிண்ட்ஸில் வந்து இந்த மாதிரி அட்டைகள் நம்ம வந்து கீழே கார்ட்போர்டு அட்டை வந்து கிழிச்சு வச்சிட்டோம்னா அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
அதுக்கு அடுத்த முட்டையா இருக்க. அதுக்கு அடுத்த முட்டை ஓகே.
அடுத்து எலக்ட்ரிஷியன் வந்து எங்கனுக்குள்ளே சில நேரத்துக்கு அந்த கலவை போயிட்டு நம்ம வச்சுக்கிற ஜங்ஷன் பாயிண்ட்ஸ்லாம் தெரியாமல் இருக்கும்.
அதுக்கு அடுத்த முட்டைக்கு இல்லாத அதுக்கு அடுத்த முட்டையா இருக்க.
அதனால் தேடிட்டு இருப்பாங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி அட்டை வச்சுருவாங்க.
பாட்டம் வர முட்டை.
அட்டை வச்சுருந்தா திருப்பி கண்டுபிடிச்சி அதை எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஆ பாட்டம் வர முட்டை.
ரூஃப் வந்து ஓட ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம போடக்கூடிய ரேஷியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா எம் டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எம் டுவெண்ட்டி ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சட்டி சிமெண்ட்டுக்கு ஒன்றரை சட்டி மண், மூணு சட்டி ஜல்லி. இதுதான் நம்ம ரேஷியோ ரூஃபுக்கு போய்கிட்டு இருக்கு.
நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காங்கிரீட் லிஃப்ட் மிஷின் வர்றதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி காங்கிரீட் போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சாரம் கட்டுவாங்க. ஒரு முப்பது நாற்பது பேர் இருப்பாங்க. ஒவ்வொரு சாரத்துலேயும் ஆள் நிற்பாங்க. கையாலேயே அந்த சாந்து சட்டிலேருந்து காங்கிரீட் கலவை வரும், போடுவாங்க. காலையில் ஆரம்பித்தாங்கன்னு சொன்னால் நைட்டு பத்து மணி பதினோரு மணி ஆகும். லைட் கட்டி காங்கிரீட் போட்டு முடிப்பாங்க. இப்போ இந்த லிஃப்ட் மிஷினை நம்ம யூஸ் பண்ணுறனால ஒரு பத்து சதுரம் வந்து நம்ம ரூஃப் போடுறதுக்கு அஞ்சு டு ஆறு மணி நேரத்தில் நம்ம முடிச்சிடலாம். இதை விட டைமை சேவ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரீட் ரெடி மிக்ஸ் வந்துருச்சு. அந்த ரெடி மிக்ஸை நம்ம யூஸ் பண்ணோம்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் வந்து நம்ம காங்கிரீட் போட்டு முடிச்சிடலாங்க பத்து சதுரத்தில். என்ன அதில் பிரச்சனை கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து காங்கிரீட் ரெடிமிக்ஸ் வாங்கி பம்ப் பண்ணி நம்ம வந்து ரூஃப் போட போகும்போது சென்ட்ரிங்லாம் வந்து அடிக்கும்போது ரொம்பவே ஸ்ட்ராங்காக ரொம்பவே கனமாக அடிச்சிருக்கணும். ஏன்னா அந்த ரெடிமிக்ஸ்லேருந்து பம்ப் பண்ணி அது வரப்போகும்போது ஓவர் ஃபோர்ஸாக வரும். அந்த மாதிரி நேரத்தில் சைடில் உள்ள பலகையெல்லாம் பிச்சுக்கணும் சில நேரத்தில். அதனால் அந்த மாதிரி ரெடிமிக்ஸ் வாங்கி நம்ம போட போகும்போது சென்ட்ரிங் அடிக்கும்போது அவங்கள்ட்ட சொல்லிடணும், நம்ம ரெடிமிக்ஸ் போட போகிறோம், பம்பிங் பண்ண போகிறோம், அதுக்கு தகுந்த நீங்கள் ஸ்ட்ராங்காக அடிங்கன்னு சொன்னால் அவங்க அந்த மாதிரி பண்ணி தந்துடுவாங்க. இறைவனுடைய உதவினால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ரூஃப் வந்து நல்லபடியாக முடிஞ்சுங்க. காலைல ஒரு பதினோரு மணிக்கு ரூஃப் போட ஸ்டார்ட் பண்ணி ஒரு அஞ்சு மணிக்கெலாம் நம்ம முடிச்சிட்டோம். நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. காங்கிரீட் ரூஃப் போட போகும்போது என்னென்ன விஷயங்களெல்லாம் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு முக்கியமான விஷயம் சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவர் பிளாக் வைக்கிறத பற்றி சொல்லியிருந்தோம். கவர் பிளாக் வைக்கிறனால அந்த கம்பிகள்லாம் கரல் பிடிக்காமல் லைஃப் ரொம்ப நாள் வரும், அதுவும் நம்ம சொல்லியிருந்தோம். அடுத்து மட்டம் பார்க்குறது சொல்லியிருந்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே உள்ள முட்டெலாம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கா டைட்டாக இருக்கா அப்படின்னு பார்க்குறது சொல்லியிருந்தோம். இது இல்லாமல் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தோம். இந்த வீடியோ உண்மையிலேயே ஒரு பயனுள்ள வீடியோ இருக்கு. இனி வரக்கூடிய காலங்களில் கட்டடம் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நம்மளுடைய சேனலில் போடலான்னு இருக்கோம். கட்டட சம்பந்தமான உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்கலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை நான் வீடியோவில் ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.